நம்மளோட சீவக்காய் ஒரு மாதம் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது முடி கொட்டுறது நிற்கிது, இலை நரையெல்லாம் மெரூன் கலரில் மாறி பிளாக் கலரில் மாறுதுன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நம்மளோட சீவக்காய் பொடியில் சீவக்காய், பூந்திக்கொட்டை, எலுமிச்சம்பழம், வெந்தயம், பச்சைப்பயிறு, அவுரி, வேப்பிலை, கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி இந்த மாதிரியான 25 ஹெர்பல்ஸ் கொண்டு சீவக்காய் பவுடர் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். நம்ம சீவக்காய் பவுடர் யூஸ் பண்ணும் பொழுது முடி கொட்டுறது நிற்கிது. ஆனால் ஆஃபீஸ் போகிற எங்களாலையும் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கும் சீவக்காய் பவுடர் வந்து போட்டு விடுற அளவுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. இதே சீவக்காய் பவுடரை எங்களுக்கு ஷாம்புவாக கன்வெர்ட் பண்ணி தர முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. நம்மளோட சீவக்காய் பவுடர் ஷாம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சீவக்காய் எது போல் ஹெர்பலாக பியூராக பண்ணிக்கிட்டு இருந்தோமோ அதே போல தான் நம்ம ஷாம்புவும் ரெடி பண்ணியிருக்கோம். 250 ml பேக்கில் கிடைக்கும். இந்த 250 ml நீங்கள் வாங்குனீங்கன்னா மினிமம் 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஒருத்தர் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு 10 சொட்டு சீவக்காய் ஷாம்பு வந்து ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாப்பா தலைக்கு இப்போ தான் எண்ணெய் வச்சு விட்டுருந்தேன். இந்த எண்ணெய் தலையிலேயே அப்ளை பண்ணும் பொழுதே பாருங்க, நல்லா அழுக்கும் போகும், நுரையும் வரும், சீவக்காயோட அந்த மனம் அப்படியே இருக்கும். இந்த 1/4 லிட்டர் ஷாம்பு 400 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 1/4 லிட்டர் ஷாம்புவை 3 மாசத்துல இருந்து 6 மாசம் வரைக்கும் நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஷாம்பு இருக்குங்க. இப்ப புதுசா லான்ச் பண்ற ஆஃபரா தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் வாஷ்லயே நல்லா அழுக்கு போயிடுச்சு பாருங்க. ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா டைரக்டா வெப்சைட்ல லாகின் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. சந்தேகம் இருந்தா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க.